ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். விருச்சிக லக்னத்திற்கு இந்த பதிவு 15 நாட்களுக்கு, அதாவது 1ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 14 வரை உள்ள நாட்களுக்கு நம்மளுக்கு அர்த்தாஷ்டம சனி, அட்டம செவ்வாய் இந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். அர்த்தாஷ்டம சனி குரு சாரத்தில் இருக்கார். பூரட்டாதி 2ஆம் பாதத்தில் சனி போகிறாரு. குரு நமக்கு 7ஆம் வீட்டில் இருக்கார். அதனால் சனியினுடைய கெடுபலனை கொஞ்சம் குறைக்கிறார் குரு மூலமாக. அவர் அதிகமான தாக்கம் பண்ண முடியாது. அதே மாதிரி தான் 8ஆம் வீட்டில் இருக்கிற செவ்வாயும் குருனுடைய சாரத்தில் இருக்கிறதுனால, குரு 7ல் இருக்கிறதுனால அந்த 8க்குண்டான பெரிய பாதிப்புகள் வராது. அப்போ அந்த வகையில் 7ல் இருக்கிற குருவின் மூலமாக இந்த சனி செவ்வாய் தனித்தனியே நமக்கு நன்மைகளை செய்கிறாங்க. ஆனால் இந்த 2ஆம் பாதம் அப்படின்றது புனர்பூசமாகட்டும், இங்கே பூரட்டாதியாகட்டும், அம்சத்தில் ரிஷபத்தில் விழுகும் பொழுது இந்த ரெண்டு கிரகமுமே அம்சத்தில் ஒரு கட்டத்தில் ரிஷபத்தில் இருக்காருங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த ரெண்டும் ஒரு சுபத்துவத்தை, அதாவது ஒரு கனெக்டிவிட்டியை ஒரு ஏற்படுத்துது. அப்படிங்கும்போது ரெண்டும் பகை கிரகங்கள்ங்கிற ஒரு ரீதியில் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சனியை பொறுத்த வரைக்கும் சனியினுடைய நட்சத்திரம் நம்ம லக்னத்தில் இருக்கலாம், ஆனால் அவர் இருக்கிற இடம் நாளாக போச்சு. அதே மாதிரி செவ்வாய் நமக்கு லக்னாதிபதியாக இருக்கலாம், ஆனால் அவர் இருக்கிற இடம் 8ஆக போச்சு. இந்த ரெண்டு இடத்துல ரெண்டு பேருக்கு ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படுது அப்படின்னா அது எந்த மாதிரியான அவஸ்தையை கொடுக்கும் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு வேலை செய்கிறோம், ஒரு உற்பத்தி பொருள்கள் தயாரிக்கிறோம், ஒரு ரீசைக்கிளிங் ரீப்ராசஸிங்லாம் பண்ணுறோம், ஒரு ரிப்பேரிங் ஒர்க் பண்ணுறோம், சர்வீஸ் சென்டர் வச்சுருக்கோம், ஜாப் ஒர்க் பண்ணுறோம். இந்த மாதிரி தொழிலில் எத்தனையோ வகைகள் இருக்குது. ஒரு ரியல் எஸ்டேட்டில் கன்ஸ்ட்ரக்ஷனில் நிறைய ஃபீல்டு இருக்குது. ஒரு ரா மெட்டீரியல் விற்கிறதுல இருக்குது, பில்டிங் மெட்டீரியல் விற்கிறது இருக்குது, கெமிக்கல்ஸ் விற்கிறது இருக்குது, எலக்ட்ரானிக்ஸ் குட்டு விற்கிறது இருக்குது. இது எல்லாமே இந்த தொழிலுக்கு சனியும் செவ்வாயும் கொஞ்சம் சப்போர்ட்டை கொடுத்தாலும் இந்த 4ஆம் இடத்துலையே 8ஆம் இடத்துலையும் இந்த கனெக்டிவிட்டிங்கிறது நமக்கு ஒரு லேக்கிங்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு தேக்கத்தன்மை, ஒரு தேக்கத்தை உருவாக்கும். நான் இதை நம்பி பண்ணினேன், ஆனால் அது இப்போ சரியாகலை, அந்த நம்பிக்கை பொய்யா போச்சு. இவங்க இந்த பொருளை வாங்கிக்குவாங்கன்னு சொல்லி நான் தயார் பண்ணேன், ஆனால் அவங்க வாங்கலை.
இதுக்காக நான் கஷ்டப்பட்டு உழைச்சேன், ஆனால் அந்த காரியம் எனக்கு சரியாக நடக்கலை, தாமதமாயிடுச்சு, அந்த காரியம் ஃபெயிலியர் ஆகிடுச்சு, இந்த மாதிரி எல்லாம் சொல்கிறோம் இல்லையா? இது மாதிரியான விளைவுகளை தான் இந்த சனியும் செவ்வாயும் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். பட் நெட் ரிசல்ட்டு 7ல் இருக்கிற குரு காப்பாற்றுறாரு, அது வேறு விஷயம். பட் நம்ம வந்து கான்சன்ட்ரேஷனில் இதையெல்லாம் கவனிச்சுக்கணும். அதே மாதிரி தான் உறவுகள். இப்போ தாயார் ஸ்தானம் அப்படின்னா 4ஆம் இடம். அப்போ 4ஆம் இடத்துல அந்த சனியினுடைய காம்பினேஷன் செவ்வாயோடு உருவாகும்போது கொஞ்சம் சண்டை போட வைக்கும், முன்கோபம் பட வைக்கும், இல்லைன்னா ஹெல்த்துக்கு ஒரு ப்ராப்ளத்தை உண்டு பண்ணும். ஸோ அந்த விஷயத்தில் கவனம். இப்போ ஒரு வாகனம் எடுக்கிறோம், அந்த வாகனம் இப்போ புது வாகனமே எடுத்து நிறைய பேர் திடீர்னு அன்னைக்கே கூட விபத்து நடக்கிறது உண்டு. இதுக்கெல்லாம் விபத்துக்காரகனான செவ்வாயும் வாகன ஸ்தானகாரகனான சனியும் ஒரு காம்பினேஷனில் வரக்கூடாது. அதே மாதிரி தான் எந்திரங்களில் நம்ம வேலை செய்கிறது, மிஷினரிஸ், அதில் ஏதாவது வந்து காயப்பட்டுக்கிறது. அப்போ இந்த ரெண்டு கிரகமுமே நமக்கு ஒரு ட்ரபுள்சம் கிரகங்கள், அதாவது வலிவேதனையை உருவாக்கக்கூடிய ஒரு கடுமையான ஒரு பாப கிரகங்கள். அவங்க ரெண்டு பேரும் மிங்கிள் ஆகும்போது, இந்த ஒரே சாரத்தில் இணையும் போது நம்ம எப்படி இயற்கை சீற்றங்கள் எல்லாம் செவ்வாய் சனியால் உண்டாகுதோ அது மாதிரி கவனம் நம்ம தனி மனித ஜாதகத்தில் வச்சுக்கணும். பாருங்கள், சனியினுடைய வீட்டில் தான் செவ்வாயினுடைய நட்சத்திரம் இருக்குது, மகரம் கும்பத்தில் தான் அவிட்டம் இருக்குது. அதே மாதிரி செவ்வாயினுடைய வீட்டில் தான் சனியினுடைய அனுஷ நட்சத்திரம் இருக்குது. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, நமக்கு நீர் ராசி அப்படிங்கிறது ஒரு காலச்சக்கரத்துக்கு 8ஆம் வீடு. அது வந்து 8ஆம் வீடுங்கிறது என்ன சொல்கிறது? ஒரு விபத்தை ஏற்படுத்துறது அல்லது ஒரு துன்பத்தை கொடுக்கறதுன்னு அர்த்தம். நீர் ராசிகள் பூரா பாருங்கள், காலச்சக்கரத்துக்கு 4, 8, 12. அப்போ நமக்கு நம்ம லக்னத்துக்கு 4, 8 இந்த ரெண்டு கிரகம் இருக்கிறது அப்படிங்கிறதுல நாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேச்சு யதார்த்தமாக தான் பேசுவோம், ஆனால் சண்டை வந்துடும். அது சகோதர வர்க்கத்துலேயும் சரி, கணவன் மனைவி உறவுலையும் சரி, அது மாதிரி சண்டைகள் வந்துடும். அதனால் சில நேரங்களில் கிரகங்கள் அவனுடைய தன்மைகள், ப்ராப்பர்ட்டிஸ் நமக்கு இன்வால்வ் ஆகி நம்மளுக்கு சம்பவம் நிகழ்வுகளில் சம்மந்தப்படும். சில நேரங்களில் பாவங்கள் சம்மந்தப்படும். பாவங்கள்னு எடுக்கும் பொழுது இப்போ 8 அப்படின்னா என்ன பாவம்? கடுமையான உழைப்புன்னு அர்த்தம். அதே நேரத்தில் நமக்கு விபத்து சம்மந்தப்பட்ட இடம், அதிர்ஷ்டமும் அதில் இருக்குது, இன்சூரன்ஸ் அதில் இருக்குது. இப்போ ஒரு போகக்கூடாத இடங்கள் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி இடங்களும் 8ஆம் இடம். ஸோ இந்த 8ங்கிறதுல இவ்வளோ விஷயம் இருக்கிறதுனால ரிஸ்க் எடுக்கிற காரியங்களில் கொஞ்சம் கவனித்து தான் ரிஸ்க் எடுக்கணும். படபடப்பு, அவசரம், பரபரப்பை உண்டாக்குபவர் செவ்வாய். ரொம்ப தாமச குணத்தை, சோம்பேறித்தனத்தை, மந்த நிலையை உருவாக்குபவர் சனி. நமக்கு இந்த ரெண்டு கெட்ட ஸ்தானங்களில் இந்த ரெண்டு கெட்ட கிரகங்கள் குருவினுடைய தளத்தில் இணைகிறார்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதனால் இந்த இணைவு வந்து நமக்கு கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வை தருகிறது. பட் வேலையிலேயோ தொழிலையோ ஒரு நீங்கள் வந்து ஒரு சம்பளம் வாங்குகிற வேலை பார்க்குறோம், ஒரு பொறுப்பை எடுத்து நம்ம அதை நிர்வாகம் பண்ணுறோம், இந்த மாதிரி விஷயத்துக்கு இவங்க நல்லவங்க தான். இப்போ வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் ஆகட்டும், ரியல் எஸ்டேட் இண்டஸ்ட்ரீஸ் ஆகட்டும், மிஷினரிஸு கையாளுறதாகட்டும், ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸ் ஆகட்டும், எலக்ட்ரானிக்ஸ் குட்ஸ் ஆகட்டும், கனரக பொருட்கள், ஸ்டீலு, ராடு, இரும்பு சம்மந்தப்பட்ட இத்தனை விதமான தொழில்களுக்கும் தொழில் டெக்னாலஜிக்கு நல்லது பண்ணுவாங்க இந்த ரெண்டு பேரினுடைய கனெக்டிவிட்டி. ஏன்னா ஒர்க் ஷாப்லையெல்லாம் அது வந்து கடினமான வேலையெல்லாம் இந்த ரெண்டு கிரகம்தான் அதுக்கு ஆதிக்கம். பெரிய ஒரு இரும்பு வார்ப்பு இடங்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து நெருப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு செவ்வாய் எடுத்துக்கணும். அதே மாதிரி கேஸ் சம்மந்தப்பட்ட இண்டஸ்ட்ரீஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா சனி எடுத்துக்கணும். அப்போ இந்த அளவுக்கு இந்த சனி செவ்வாயினுடைய காம்பினேஷன் டெக்னாலஜியில் நல்லது பண்ணும். ஒட்டுமொத்தமாக ஒரு தொழிற்சாலைன்னு எடுக்கும்போது இதெல்லாம் நல்லது பண்ணும். ஆனால் நம்ம தனிப்பட்ட வகையில் நம்ம தனிப்பட்ட வாகனம், தனிப்பட்ட டிரைவிங், தனிப்பட்ட வகையில் நாம் உறவுகளை கையாளுற விதம், இதில் எல்லாம் தான் நமக்கு பிரச்சனை பண்ணும். அப்போ இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இதெல்லாம் எப்போ நடக்கும்? எல்லாத்துக்குமே நடந்துருமா? விருச்சிக லக்னத்தில் இருக்கிற சிறு குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே இதே பலன் நடந்துருமான்னு கேட்டால் அவங்கவுங்க வயது பருவத்துக்கேற்ப அவங்களுக்கு திசாபுத்திக்கேற்ப தான் நடக்கும். இப்போ சனி திசையோ செவ்வாய் திசையோ, சனி புத்தியோ செவ்வாய் புத்தியோ, சனி யந்திரமோ செவ்வாய் யந்திரமோ, சனி சூட்சுமமோ செவ்வாய் சூட்சுமமோ நடந்தால் மட்டும் இந்த பிரச்சனைகளை நாம் எதிர்கொள்ளணும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.